இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ஆட்டு ரத்த பொரியல் செய்ய போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஆட்டு ரத்தத்தை வாங்கிட்டு வந்து நல்லா பிசைஞ்சிடணும். கட்டி இல்லாமல் நல்லா கொஞ்சம் அப்படியே இந்த ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்தோடனேயுமே அலசிட்டு தண்ணியில் போட்டு ரெண்டு மூணு வாட்டி அலசிட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் அரிஞ்சு வச்சுக்கணும். கருவேப்பிலை எல்லாம் வச்சுக்கணும். சோம்பு இருக்குல்ல, பெருஞ்சோம்பு, அதுதான் தாளிக்கணும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிங்க. இப்போ எண்ணெய் போட்டு அந்த பெரும் சோம்பு போட்டுக்கணும். சோம்பு போட்டுக்கிட்டு அது பொரியட்டும் நல்லா. அதில் கருவேப்பிலை போட்டுக்கணும். கருவேப்பிலை போட்டுட்டு இப்போ எந்த வெங்காயம் வேணாலும் போடலாம். நான் சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் நல்லா பொடி பொடியாக அரிஞ்சிட்டு அதில் ஒரு நல்லா ஒரு கப்புக்கு எடுத்து கொட்டிக்கணும். அது வந்து செஞ்சு முடித்தோடனே அது சாப்பிடையில நறுக்கு நறுக்குன்னு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இது பச்சை மிளகா ரெண்டு ரெண்டு மூணு பச்சை மிளகா நைஸாக கட் பண்ணிவிட்டு அதை போட்டுக்கணும். பூண்டு வந்து நைஸாக தோலை உரிச்சிட்டு நைஸாக பொடி பொடியாக கட் பண்ணி போடுறதுனாலும் போடலாம். நான் அந்த வேலை இதாக இருக்கிறதுனால நான் தட்டிட்டு போடுறேன். தோலோடு தட்டிட்டு போட்டாலும் நல்லாயிருக்கும். நான் தோலோடு அதை இது இடிக்கல்லில் போட்டு தட்டிட்டு அதை போடுறேன். இது நல்லா வதங்கட்டும். அந்த இடிக்கல்லில் போட்டு தட்டிட்டு அந்த பூண்டு ஒரு ஒரு அஞ்சாறு பல்லுக்கு அதை போட்டுக்கணும். நல்லா வதக்கணும். வதக்கிட்டு நான் வேறு மாதிரியும் அதை வந்து ரத்தத்தை வந்து அவிச்சிட்டு தண்ணியில் போட்டு அவிச்சிட்டு அதை இது க்யூப் க்யூப்பாக கட் பண்ணிவிட்டு அப்படியும் செய்வேன். இது வந்து அப்படியே பிசைஞ்சிட்டு ரத்தத்தை அப்படியே ரெண்டு மூணு வாட்டி அலசிட்டு நல்லா கையை போட்டு நல்லா பிசைஞ்சு அது இது இப்போ கொட்டிடணும். இந்த வெங்காயம்லாம் வதங்க, பச்சை மிளகா, பூண்டு, பெருஞ்சோம்பு எல்லாம் வதங்கின பிறகு இதை போட்டு கொட்டிட்டு நல்லா கே சுருள சுருள கிண்டணும். அடி வேறு பிடிக்கும், அதனால் நல்லா கிண்டணும். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதுவும் இது வேறு மாதிரியும் பண்ணலாம். பச்சை பட்டாணி போட்டு உருளைக்கிழங்கு போட்டு பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கெல்லாம் வேக வச்சுட்டு இதை அவிச்சி எடுத்துட்டு அதில் மசாலாலாம் போட்டு தேங்காயெலாம் போட்டு இதுவெல்லாம் தேவையில் போடுவாங்க. இதுவும் அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது கொஞ்சம் வேலை அதிகம். இன்றைக்கி நான் வந்து குடலெல்லாம் வாங்கியிருக்கிறதுனால அந்த வேலையே எனக்கு பெரிய வேலையாக இருக்குது. அதனால் நான் அது இன்னொரு நாளைக்கு செஞ்சு காட்டுறேன். அந்த ரத்த கூட்டு மாதிரி இருக்கும் அது. இது நல்லா கிண்டணும். அடி பிடிச்சிக்கிறோம். நான் அடிக்கடி நல்லா போட்டு நல்லா கீழே க கரண்டி போட்டு நல்லா அப்படி தே தேய்ச்சி போட்டு க கிண்டணும். மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க.
மீ இது சோம்புத்தூள், மிளகு சீரகம் தூள் போடணும். மிளகு சீரகம் நல்லா போட்டு கி அடிக்கடி கொஞ்சம் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு திருப்பு கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா ரொம்ப அடி பிடிச்சி போயிடும். ஆள் நிற்கணும் அது இறக்குற வரையும், வச்சுட்டெல்லாம் போக முடியாது. சாப்பாட்டுக்கே இது பண்ணாலும் சும்மாவே அள்ளி வச்சு சாப்பிட்றலாம், நல்லாயிருக்கும். கிண்ணத்தில் ஆளுக்கு ஆள் அள்ளி வச்சுக்கிட்டு சாப்பிட்ருங்க. பார்த்தீங்களா பிடிக்கிது அடியே, அதனால் அப்படியே போட்டு நல்லா கிண்டணும். இது ஒரு மசாலா கொஞ்சம் கொஞ்சோண்டு போடலாம். இந்த அது என்னது ம மல்லி, மிளகாய், இந்த இது மாதிரி கருவேப்பில்லை கொஞ்சோண்டு, சோம்பு சீரகம்லாம் அரைச்ச மக மசாலா கொஞ்சம் இருக்குல்ல, அதில் கொஞ்சோண்டு நான் கொஞ்சோண்டு இதில் போட்டுக்குவேன். இறக்க போகையில் நல்லாயிருக்கும் அது. ரொம்ப சூப்பராக இருக்கும் அது, ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. குடல் வாங்கினாலே நாங்கள் ரத்தம் வாங்கிடுவோம். வாங்கிட்டு அது என்ன வேலை, குடல் கொஞ்சம் க்ளீனிங் வேலை அதிகமாக இருக்கும். இது ஈஸி, டக்குன்னு பண்ணிடலாம். நாங்கள்லாம் அது தண்ணி ஊற்றி வைக்க குளத்தை வச்சு அது மேலே இதை வச்சு அவிப்பா ஊர்லெல்லாம். இந்த பாருங்கள், அந்த மசாலா இருக்க கரம் மசாலா மாதிரி எல்லாமே சேர்ந்த மசாலா, மிளகாய், மல்லி, சோம்பு, சீரகம், மிளகு, கடுகு, அது கரம் மசாலா, பட்டை, இது எல்லாமே வந்து பட்டை லவங்கம் எல்லாம் கொஞ்சம் சேர்த்தது கரம் மசாலா மாதிரி. கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கங்க. போட்டுக்கிட்டு நல்லா கிண்டிக்கங்க. எல்லாம் சேர்ந்து இத்துணூண்டு ஒரு அரை ஸ்பூனு இல்லைன்னா கால் ஸ்பூனு கொஞ்சோண்டு தூவி விட்டு கிண்டிட்டு இறக்க வேண்டியதுதான் அது. இதில் உள்ள பூண்டு வெங்காயம்லாம் நல்லாயிருக்கும் சாப்பிடையில, இடையில கடிபடும்ல, அது ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மாவே அள்ளி கிண்ணத்தில் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும் அது. இங்கெல்லாம் கிடைக்காது, எப்போயாச்சும் ஒரு நாளைக்கு கிடைக்கும். நான் ஓயாமல் சொல்லி தான் விடுவேன். நான் கறி வாங்கையில் சொல்லி விடுவேன். ஆனால் வந்து எப்போ இல்லை இல்லை என்ன பொய்யா நெசமானு தெரியலை, இல்லை இல்லைன்னு தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஐயோ, எப்போயாச்சும் ஒரு நாளைக்கு தான் கிடைக்கும். அந்த மசாலா தூளில் கொஞ்சம் போட்டுங்க, எல்லாமே சேர்த்து அடித்தது. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு இது. சுவையான ஆட்டு ரத்த பொரியல் ரெடி.
நல்லா அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா சுருள சுருள கிண்டிடணும். அதான் அடி பிடிக்கும், ஆனால் அதுதான் க நின்று கிண்டணும். டக்குன்னு பிடிக்கும் அடி. வச்சுட்டெல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு போனால் அப்படியே தீ மாதிரி பிடிச்சி அப்படியே அடி பிடிச்சிக்கிறோம். சுவையான ஆட்டு ரத்த பொரியல் ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.